மனிதர்களின் வாழ்க்கையில் பல கவலைகள் உள்ளன. இன்றைய இளைஞன் நாளை முதியவனாவான். அப்பொழுது என்னவாகும்? இன்று வெற்றி அடைபவன் நாளை தோல்வி அடைவான். துவண்டு போகலாம். அப்பொழுது என்னவாகும்? இதுதான் வாழ்க்கையின் நியதி என்பீர்கள். மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் இவைதான் என்பீர்கள். இல்லை, மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் இவை அல்ல. இவை அனைத்தும் அவர்களின் உணர்வுகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், மனிதனின் மனதில் ஏற்படும் பிரச்சனைகள். ஒரு மனிதன் வெற்றி அடையவில்லை என்றால் அது அவனுக்கு தோல்வி என்று அர்த்தமல்ல. மனிதன் என்று வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுகிறானோ அன்றுதான் உண்மையில் தோல்வி அடைகிறான். தன் இலக்கை அடைய முடியாமல் நேரும் பொழுது ஒரு மனிதன் வயதடைவதில்லை. புதிய இலக்கை தீர்மானிக்க தவறி தோல்வியை ஏற்கும் பொழுதுதான் அவனுக்கு வயதாகிறது. உயிர் மூச்சு என்று நிற்கிறதோ அன்று வாழ்க்கை முடிவடைவதில்லை. வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவன் மனதை விட்டு விலகும் பொழுதுதான் அவன் வாழ்க்கை முடிகிறது. மனதளவில் அடைவதே வெற்றி, மனதால் தோல்வி அடைவதே தோல்வி. இதை நினைவில் கொள்ளுங்கள்.